இயக்குனர்களின் இயக்குனர் எங்களது ஐயா பாரதி ராஜா அவர்கள் உள்ளிட்ட எங்கள் திரைக்குட திரை குடும்பத்து உறவுகள் மற்றும் எங்களது பெரும் மரியாதைக்குரிய ஊடக தோழமைகள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு பொறுப்புமிக்க நிகழ்வு, ஒரு விழா அப்படின்னு மனசில் தோணுது. காரணம், தொடக்கத்தில் நண்பர் இயக்குனர் இரோகா அவர்கள் எழுதி பாடிய அந்த பாடலை மேடையிலேயே அவர் நடித்து காட்டினார். நம்ம கண்ணு முன்னாடி நம்மளுடைய விவசாயிகள், நம்மளை விட்டு அனிதா, இன்றைக்கி அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க. ஆனால் அவங்க நடமாடினாங்க. அது என்ன ஞாபகப்படுத்துதுன்னா, நீங்கள்லாம் நடக்கணும்னா செத்துப்போன எங்களை நினச்சி சூடு சொரணையோட போராடி உரிமையை வென்றெடுங்கன்னு சொன்னது போல் இருந்தது. இந்த படைப்பு, ட்ரெய்லர், பாடல்கள், சகோதரர் விஜயசங்கர் அப்பா ஆறு வயதில் இசை கற்றுக் கொடுத்து இன்றைக்கி அவர் இல்லாமல் போன நிலையில் கூட காத்தோட காற்றா மறைஞ்சிருந்தாலும் அதே காற்றுல அந்த இசையை, அந்த அலைவரிசையை அவர் தன்னுடைய பணியை செஞ்சுருக்காரு. அவர் தொடர்வார் அப்படிங்கிறது தெரியுது அவர் பேச்சில், சில பாடல்களுடைய அந்த துளிகளில். இந்த ஜெய்வந்த் கோகுல் என் மேலே அவருக்கு கோபம் எப்பவும் உண்டு. அதை ஒரு நேரத்தில் பெருசாகவே வெளிப்படுத்தினார். என்னென்னா, மத்திய சென்னை திரைப்படம், அதாவது அந்த படம் இல்லை, அந்த படம் அந்த முதல் படம் அவர் நடித்தது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு முறை என்னுடைய இன்னொரு நண்பர் பிரகாஷன் அவரோட வந்து இந்த படத்தை நீங்கள் இயக்கணும், நான் முதல் படம் நடித்து நான் கதாநாயகனாக வரப்போகிறேன், நீங்கள் இயக்கணும் அப்படின்னு நாலஞ்சு முறை கேட்டார். அப்பவும் போராட்டத்தில் தான் ஓடிட்டு இருந்தது. அப்பவும் வறுமை தான். யார் தயாரிப்பாளர் அப்படின்னு கேட்டார். வாங்க நீங்கள் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் ஒரு பெரிய வீடு, ஒரு பெரிய சேட்டுக்கிட்ட கொண்டு போய் உட்கார வைக்கிறார். உட்கார வச்சு இவர் தான் தயாராக இருக்கார் என்னுடைய நண்பர். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு சேட்டுக்கிட்ட நம்ம படம் பண்ணுறதா உண்மையாக அப்போ நினச்சது. ஏன்னா எல்லாமே கொல்ல போகுது இந்த மண்ணில். விவசாயம் கொல்ல போச்சு, மீனவர்கள் கொல்ல போயிட்டாங்க, இப்போ கல்வியும் கொல்ல போகுது. இது இப்போ மட்டும் இல்லை, அப்போ அதுக்கு முன்னாடியிலேருந்தே நடக்குது. இப்போ ஒரு உண்மையிலே அதான் சொன்னார், பணம் தயாராக இருக்குது, நீங்கள் உடனே ஆரம்பிங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், யோசிச்சு யோசிச்சு பார்க்க பார்த்தேன், எனக்கு என்னமோ நீங்கள் நல்லா வாங்க, ஆனால் என்னால் படம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கார். இப்போ கூட ஒரு முறை அதை நடுப்புற சொல்லிவிட்டு இந்த விழாவுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னாரு. சரி வரேன் அப்படின்னு வந்தேன். ஒரு தொப்பை இல்லாத ஒரு போலீஸாக நடிக்கிறதே பெரிய விஷயம். அது இந்த பெல்ட்டெல்லாம் போட்டு இழுத்து கட்டி ஷார்ட்டுக்கு மட்டும் எக்கி நடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது இல்லாமல் ஒரு கம்பீரத்தோட தம்பி சகோதரன் ஜெய்வந்த் உண்மையிலே ஒரு பெரிய வெற்றியை இந்த படைப்பில் இந்த மொத்த யூனிட்டும் இந்த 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 திரைப்பட குழு அந்த வெற்றி விழாவையும் இது போல் நடத்தணும்னு மனதார வாழ்த்துறேன். இன்னைக்கு வந்து விவசாயத்தை போலவே இந்த துண்டை கழட்டி வைக்கிறதா வேணாமான்னு ஒன்று தோணிக்கிட்டே இருந்தது. ஆனால் என்னடா இதை கழட்டி வச்சுட்டு இதுக்கு இதுதான் போட்டிருக்காங்க. ஏன்னா நானும் ஒரு பட்டிக்காட்டில் ஒரு விவசாய குடும்பத்து ஒரு தலைவனுடைய மகன், விவசாய குடும்பத்து ஒரு தந்தையோட மகன். ரெண்டு மாட்டு வண்டியில் கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் தக்காளியும் ஏற்றிட்டு போய் விலை முப்பது காசுன்னு சொன்ன திட்டக்குடியில் நகரத்தில் முப்பது காசு தான், அது இப்போ தர முடியாது, விற்று எப்போ சரியாக வருதோ தருவேன் அப்படின்னு சொன்னப்ப எங்கள் அப்பா மாட்டை அவுத்து விட்டு அந்த வண்டியை, இந்த வண்டி மாட்டு வண்டி அப்படியே குடசாச்சார். நடு ரோட்டில் அப்படியே சரிஞ்சு ஓடிச்சு, வண்டியெல்லாம் ஏறி ஏறி போச்சு. நசுங்கிட்டுனா நாமளே நசுங்கிறோம், விவசாய தொழிலே நசுங்குச்சு, இனிமேல் இதை செய்யணுமா அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்டுக்காரர் ஒருத்தர் எங்கள் அப்பா. அப்படியெல்லாம் பார்த்து தான் வந்ததுனால தான் கத்திப்பாறை இழுத்து பூட்டினது. எங்கள் விவசாயி செத்ததுக்கு அப்புறமும் இந்த தேசம் எதுக்குடா இயங்கணும், இந்த அதிகார வர்க்கம் ஏன் எங்களுக்கு பதில் சொல்ல, எல்லாரையும் சந்திக்கிற இந்த தேசத்தின் பிரதமர் ஏன் எங்கள் விவசாயிகள் மலம் தின்னத்துக்கு அப்புறம் சந்திக்கலன்னு தான் பூட்டு போட்டது. ஆக இன்னைக்கு விவசாயத்தை போலவே எங்கள் திரைத்துறையும் இன்னைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சிதைஞ்சி சின்ன பின்னமாய் கிடக்குது. அதான் உண்மை. இன்னைக்கு வந்து இன்னைக்கு அதாவது வளர்ந்த பிள்ளைக்கு, வசதியான பிள்ளைக்கு, செழிப்பான பிள்ளைக்கு எந்த தாயும் சோறு ஊட்டுறதில்லை. அதாவது முடங்கி கை கால் விளங்காம அல்லது அது இருக்குமா பிழைக்குமாங்கிற பிள்ளைக்கு தான் ஒரு தாய் சோறு ஊட்டணும். ஆனால் இன்னைக்கு எங்களுடைய சிறு படங்கள், சிறு தயாரிப்பாளர்கள், இந்த சிறு படம் எடுக்கிற இயக்குநர்கள், நடிகர்கள், இவங்களுடைய நிலை இன்னைக்கு என்ன? இன்னைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நடிகர்களுக்கு மட்டுமே இந்த சங்கங்கள் பாதுகாப்பாக இருக்குன்னா இந்த சங்கங்கள்லாம் எதுக்கு? நீங்கள் இழுத்து பூட்டிடலாம்.
உங்களுக்கு தேவைன்னா கால் சீட்டு வாங்குறதுக்கு, நீங்கள் வசதியாகிறதுக்கு இவர்களுடைய சம்பளத்தை யார் ஏற்றுனது? ஒரு படம் ஓடுனா அஞ்சு கோடி அதிகமாக கொடுக்கறது, ஐம்பது கோடி கொண்டு போய் நீட்டுறது யார்? நீங்கள் அவங்களுக்கு நீட்டுறீங்க, அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் தலையில் கட்டுறாங்க, தேட்டருக்காரவங்க. இப்போ ஒரு படம் எத்தனை படம் அதில் வெற்றி அடையுது, எத்தனை படங்கள் அதில் விழுந்து போகுது. விழுந்து போன அந்த தயாரிப்பாளர் எங்கே? இன்னைக்கு வின்னருங்கிற ஒரு படம் பார்க்காதவங்க யாராவது உண்டா? இந்த காமெடிக்கு சிரிக்காதவங்க உண்டா? அந்த பாடலை பார்க்காம நான் இந்த வரைக்கும் பார்த்ததில்லைன்னு சொன்னவங்க உண்டா? ஆனால் அந்த தயாரிப்பாளர் ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறாராம். அப்போ ஏன் இந்த நிலை? எத்தனை முறை ஒளிபரப்பாச்சு தொலைக்காட்சிகளில்? பாடல்களுக்கு உரிமைகள் கேட்குறாங்க பாடலாசிரியர்கள், தப்பில்லை, இசையமைப்பாளர்கள். ஆனால் உண்மையிலேயே எல்லாருமே அதுக்கான கூலி, அதுக்கான பணிக்கான சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க. ஆனால் இந்த மண்ணில் அல்லது ஒரு நியதிப்படி, நீதிப்படி, அறப்படி அந்த காசெல்லாம் அவர்களுக்கும் போகட்டும். ஆனால் ஒவ்வொரு முறை முறை பாடலை ஒளிபரப்பப்படும் போதும், ஒவ்வொரு முறை நகைச்சுவை காட்சிகளை ஒளிபரப்பப்படும் போதும் அந்த தயாரிப்பாளர்களுக்கு பணம் போய் சேரணும்னு யார் போராடினது? எந்த சங்கம் போராடிச்சு? அப்படி ஒவ்வொரு முறை போடும் போதும் அவர்களுக்கு பணம் போய் சேரும்னா இன்னைக்கு அத்தனை தயாரிப்பாளர்களும் செழிப்போடு இருந்திருப்பாங்க. ஆக இன்னைக்கு ஒரு படம், நீங்க படம் ரைட்ஸ் எல்லாம் வாங்கிக்க வேணாம். ஒரு படம் ஒளிபரப்பப்படும் போது சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு முடிவு பண்ணுங்க, இல்லை ஐம்பது ஐம்பது சதவீதம் காசே தர வேணாம். வர்ற விள விளம்பரத்தில் நீங்கள் ஐம்பது பர்சன்ட், தயாரிப்பாளர் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் கொடுத்துட்டீங்கன்னா எந்த தயாரிப்பாளரும் சாக மாட்டாங்க, எந்த தயாரிப்பாளரும் இல்லாமல் போக மாட்டாங்க. அடுத்த முறை நீங்கள் அறுபது வாங்கிக்கிங்க, தயாரிப்பாளருக்கு நாற்பது கொடுங்க. அடுத்த முறை நீங்கள் எழுபது முப்பது, சினிமா தழைச்சு நிற்கும். ஆனால் இன்னைக்கு ஆனால் அதெல்லாம் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தலைவராக இருக்கிறவங்க, இயக்குனர் சங்கத்துக்கு தலைவராக இருக்கிறவங்க, நடிகர்கள் சங்கத்துக்கு தயாராக இருக்க தலைவராக இருக்காங்க, இவங்கெல்லாம் உட்காந்து கூடி உட்காந்து பேசுங்க. உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா அது வெளியில், இல்லாட்டி போன சினிமா அழியும். ஆக இன்னைக்கு வந்து பாருங்க, எங்களுடைய இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் எத்தனையோ சாதனைகள், ஓய்வு எடுக்கணும்னு ஒரு நியாயமாக பார்த்தா, ஆனால் இப்போ படம் எடுக்கிறாரு. ஆனால் படம் எடுக்கும்போது கூட களத்தில் நின்று போராடுறாரு. ஐபிஎலுக்கு ஏன் போய் நடு ரோட்டில் நிற்கணும் அந்த அக்னி வெயில்ல உக்கிரமா? பிரதமர் அவர்கள் வர்றது நாங்கள் ஒன்றும் வெறுக்கல, விரும்பாம இல்லை. ஆனால் எங்கள் விவசாயிகளை அழிச்சிட்டு, எங்கள் மீனவர்களை அழிச்சிட்டு, எங்கள் பிள்ளைகளுடைய கல்வி உரிமையை பறிச்சுட்டு, தொடர்ந்து எங்கள் தமிழ் நிலத்தை இல்லாத ஒழிக்கிற முடிவெடுத்து நிலையில நீங்க வரும்போது நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்கன்னு தான் அன்னைக்கு எல்லாரும் சொன்னாங்க. விமான நிலையத்துக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட, அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட பரங்கி மலையில கொடியை காட்டுவோம் நாங்கள். பாரதி ராஜா சார் அவர்கள், அமீர், வெற்றிமாறன், ராம், நாங்கள்லாம் முடிவெடுத்தோம்.
முடிஞ்ச வரைக்கும் போவோம், எல்லை வரைக்கும் போவோம், எது வரைக்கும் போக முடியுமோ அது வரைக்கும் போய் நின்று அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டணும்னு முடிவு பண்ணி ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழையிறோம். படபடன்னு தான் இருக்குது, ஏழு அடுக்கு பாதுகாப்பு, போ போங்கிறோம். இதில் உன்னதமானது என்னன்னா, பாரதி ராஜா சார் அவர்கள் முன்னாடி உட்காந்துருக்கார். அவரை தெரியாத எவனும் இருக்க முடியாது. அவர், சார் உங்கள் முகம் தெரிஞ்சால் பிரச்சனை சார், அப்படியா நத்த மாதிரி சுருண்டு முகத்தை அப்படி மூடிக்கிட்டார். முதல் சீட்டில் உட்காந்து வண்டி போயிட்டே இருக்கு. ஒரு இடத்துல எப்படியும் டிக்கெட் எடுத்தாகணும். டிக்கெட் எடுக்கிற இடத்துல எங்கே மேலே ஏறுறதுக்கு டிக்கெட் எடுக்கிற இடத்துல அப்படியே சுருண்டு தான் இருக்கார். சுற்றி ஈ மொக்கிற மாதிரி அப்படி எட்டி எட்டி பார்க்குறாங்க காருக்குள்ளே போலீஸு. அந்த அம்மா பட்டனை அழுத்தி அந்த சீட்டு அப்படி மெதுவாக வரணும். அதுக்குள்ளே பார்த்துட்றாங்க, சீட்டு வந்துடுது. வாங்கினோடனே ஆட்டி உள்ளே பூந்தாச்சு சர சர சரன்னு. ஏன்னா அதுக்கப்புறம் ஏறி ஓடி வர்றதுக்குள்ளே முடியாது. ஓடி போய் இறங்கி அந்த வாசலுக்குள்ளே அப்படி குதித்த உடனே இந்த சட்டையை கட்டிட்டு எழுபத்தஞ்சு வயசை தாண்டின இந்த இனத்தின் மீது பெரும் பற்று கொண்ட பாரதி ராஜா அவர்கள் நின்று அந்த குரல் எழுப்புனதற்க, ஏன் படைப்பாளிலாம் ஏன் போராளி ஆகணும், என்ன அவசியம்? படைப்பு நாங்கள் பட்டி செஞ்சுட்டு போகிறோம். இந்த நிலைக்கு யாரு தள்ளுனது? இந்திய ஒன்றியம் மட்டும் இல்லை, இரோகாவுடைய கோபம்னு சொன்னார்ல, நம்மளை ஆள்கிற இந்த இந்த தமிழ் மண்ணினுடைய அதிகார வர்க்கமும் தான். அவர் சொன்னார், புத்திசாலி கையில் இந்த நாடு, அதனால தான் இந்த பாடுன்னு அந்த பாட்டு பாடினார். நான் கேட்டேன், என்னங்க அப்படின்னு. இல்லைங்க பெரிய பிரச்சனை. முதல் வார்த்தை எப்படிங்க அப்படி போட்டீங்க, புத்திசாலித்தன புத்திசாலிகளுடைய கையில் தான் இந்த நாடு இருக்கா அப்படின்னு. சென்சாரில் பெரிய பிரச்சனைங்க. என்ன வரி மாற்ற சொல்லிட்டாங்க, மாற்றினேன். என்ன வரின்னா, என்ன வெட்டி பசங்க கையில் இந்த நாடுன்னு தான் நான் போட்டிருந்தேன், சென்சாரில் வெட்டி தூக்கிட்டாங்க அப்படின்னு. எல்லாம் முடிஞ்சுது. கடைசியாக மே ஆறு அனிதா செத்த அந்த நீட்டுக்கான கல்வி உரிமை, அவ செத்து வெளிச்சம் காட்டினா இன்னும் நம்ம விழிகளுக்கு தெரியல. இந்த இனம் அடியோடு அழிய போகுது. கல்வி உரிமை மறுக்கப்பட்டு வேலைகள் பிடுங்கப்பட்டா நீங்கள் வாடுற தேசத்திலே அனாதை ஏதிலிகள். கண்ணு முன்னாடி சோமாலியை பார்க்கலாம், விவசாயம் அழிஞ்சு விவசாயிகள் செத்து, சாகர்மாலா திட்டத்தில் மீனவர்களும் அழிஞ்சு முற்றிலும் இராணுவமயமாக்கப்பட போகுது. இந்த தமிழ் மண் ஐம்பதினாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த மண் என்ன ஆக போகுதுன்னு யாருக்குமே தெரியல. ஆனால் கண்ணு முன்னாடி அழிய போகுது. அழிக்கிறதுக்கான அத்தனை வீகங்களும் உள்ள நுழைஞ்சிருச்சு. ஆனால் ஒருபோதும் ஜல்லிக்கட்டுக்கு போராடின எங்களுடைய இனம் தூங்காது. எவர் வந்தாலும் இல்லை, எமன் வந்தாலும் சந்திக்குங்கிறத இந்த உலகத்துக்கு நாங்கள் தெரியப்படுத்த தான் போகிறோம்.
பாருங்க, டெல்டா பகுதி அதிவிரைவுப்படை வந்திருக்கான். எதுக்காக வந்திருக்கு? இராணுவத்துக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? அப்போ இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற அதிகார வர்க்கம்ல நொண்டியா மொடமா? யார் சிந்திக்கணும்? தமிழக அரசு சிந்திக்கணும், சிந்திக்கணும். ஆக நீங்கள் இராணுவத்தை கொண்டுட்டு வந்து நிறுத்தினதுக்கு அப்புறமும் நாங்கள் ஓடி ஒளிஞ்சிடலாம் மாட்டோம். இராணுவத்தையும் சம்ம நாங்கள் நாங்கள் நின்று நேருக்கு நேராக நின்று பார்ப்போம். யுத்தம் தொடுத்தா அதையும் சந்திப்போம். இறுதியாக ஒன்றே ஒன்று தான், இந்த சிவப்பு எனக்கு பிடிக்கும்னு இரோஹா ஒரு படம் பண்ணதாக சொன்னார். அதில் என்ன சொன்னங்கிறதையும் சொன்னார். இதில் விலைமாது சகோதரிகள் பாடினாங்க, ஆடினாங்க. அது அவர்களுடைய தொழில். தள்ளப்பட்ட சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட அவளுக்கும் சரியான வாழ்க்கை இந்த சமூகம் அளிச்சிருந்தா ஏன் அவள் அந்த தொழிலுக்கு போக போகிறா? ஆனால் அவ சொல்கிறா, எங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுங்கிறான். மகாராஷ்டிராவில் கொடுத்துருக்காங்க, பாம்பே, கல்கத்தாவில் கொடுத்துருக்காங்க, வெஸ்ட் பெங்கால். நானும் சொல்கிறேன், கொடுங்க. பெரும் வலியோடு சொல்கிறேன், ஆத்மார்த்தமாக சொல்லலை, கொடுங்க. எதுக்காக சொல்கிறேன் தெரியுமா? சாராயத்தை கொடுத்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் எங்களுடைய தமிழ் பெண்களை விதவையாக்கிற்கு நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த இந்த அரசுகள். நீங்கள் குடிக்க வச்சு எங்கள் பெண்களை தாலி அறுக்கிறத விட, அதில் வர்ற வருமானத்தில் இந்த அரசு நடத்துகிறத விட இந்த தொழிலை அரசு செய்யலாம். எதிர்க்க துணிந்தால் தமிழ் மேலும், எதற்கும் துணிந்தால் தமிழாலும். இந்த படைப்பு மாபெரும் வெற்றியடைய என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.